இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோவை பார்க்கும்போது ஏன் அடிச்சுக்கிறானுங்க, எதுக்கு அடிச்சுறானுங்க, ஏன் கத்துறானுங்க, எதுக்கு கத்துறானுங்கன்னு ஒண்ணுமே புரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்காங்க. இதுல பார்வதி அதுக்கப்புறம் gana vinoth இவங்க ரெண்டு பேர் தான் வீட்டில் அதிகமாக கத்துறது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள கத்திக்கிட்டா எங்க இருந்து புரியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட இந்த ப்ரோமோவை ஒரு 5-6 தடவை தொடர்ந்து நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏதாவது புரியுமா புரியுமா புரியுமான்னு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு சில விஷயமே புரிஞ்சுது. ஏன்னா திடீர்னு ஒரு சண்டையில வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு செக்மெண்ட் எடுத்து போடும்போது என்ன ஏதுன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேதுங்க. இதுல பார்வதி gana vinoth இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தது உண்மையிலே நல்ல விஷயம். அதே மாதிரி பார்வதிக்கும் அமித்துக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தது இல்ல, இதுவும் நல்ல விஷயம். யாருக்கு தெரியுமா? அவங்களுக்கு ஒன்னு gana vinothக்கு நல்லது, இன்னொன்னு அமித்துக்கு நல்லது. இப்பயாவது ரெண்டு பேரும் இங்கிருந்து விலகி ஓடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ என்ன மேட்டர் அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா இன்னைக்கு எபிசோடுக்கான செகண்ட் ப்ரோமோல ஒரு விஷயம் கிளியரா புரியுது, gana vinoth வந்து கேப்டன் ஆயிருக்காரு அப்படின்றது கிளியரா புரியுது. ஏன்னா இப்போ டாஸ்க் இப்போ தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அந்த விஷயத்துக்கு அப்புறம் டீடைலா வரலாம். இந்த கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா அந்த டீம் எல்லாம் பிரிப்பாங்களே, இந்த டீம் பிரிக்கிறதுல தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வருது. அவர் ஒரு செட் ஆஃப் டீம் வந்து பிரிச்சுட்டாரு. ஆக்சுவலாக டீமை பிரிச்சதுக்கு அப்புறம் தான் அங்கே வந்து பிரச்சனை வருது. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் செஞ்ச வேலையில இந்த வாரம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன விஷயம்னா gana vinoth வந்து பார்வதியை கிளீனிங் டீம்ல போட்டிருக்காரு. அதனால தான் gana vinoth கேட்கிறாரு, இந்த மாதிரி உன்னால வந்து பார்த்தீங்கன்னா வீடு சுத்தமா இருக்கணும், உனக்கு என்ன இல்லையா, ஒருத்தவங்க பேசும்போது பேச விடு பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆச்சரியமா இருக்கு, gana vinoth நீங்களா சொல்றீங்க இது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரெண்டும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சளைச்சதுல இவரும் மற்றவங்களை பேச விட மாதிரி, அது மாதிரி பார்வதி பேச விட மாட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள கிளாஷ் வரும்போது gana vinothே சொல்றாருன்னா அப்ப இவரோட பார்வதி எவ்வளவு மோசமா இருப்பானுங்க, மோசமான ஆளா இருப்பாங்கன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. எனிவேஸ் இப்போ இந்த கான்வர்சேஷன் இந்த சண்டை காரணம் என்னன்னா, அவர் சொல்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கேட்டா போன வாரம் செஞ்சது ஃபாலோ பண்ணதுக்கோசரம் என்னால ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ரூல் சொல்றாங்க. உடனே அங்கிருந்து விக்கல் விக்ரம் ஒரு குரல் ஒன்று வரும். அவர் என்ன சொல்றாருன்னா, அப்ப பிக் பாஸ் சொன்னதை நீ கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி அவர் வந்து குரல் கொடுக்குறாரு. இது எப்பவுமே விக்கல் விக்ரம் சொல்றதுதான். அதாவது ஏதாவது ஒன்று பேச வந்தா போதும், பிக் பாஸ் சொல்றதே கேட்க மாட்டியா, பிக் பாஸ் பேச்சே மதிக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கங்க ஒரு குரலை போடுவார். அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு பதிவை போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல பேசிட்டு இருக்கும்போது அமித் ஏதோ ஒரு சொல்ல வர, ஒரு நிமிஷம் இருறா நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே. அப்போ அமித்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஃப்ரீஸ் வச்சு அந்த ப்ரோமோ கட் பண்ணியிருந்தாங்களே, உண்மையில் நல்லா இருந்தது. இப்பயாவது இந்த அமித்துக்கு புரியட்டும், ஐயா ஏன் ஏன் தேவையில்லாம போய் வாண்டடா போய் அடி வாங்கிக்கிறீங்க, அதாவது உங்களை அடிக்காமையே நீங்களே போய் அடிங்க அடிங்கன்னு அடி வாங்குறீங்க போன வீக்கெண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விஜய் சேதுபதி அடி வாங்குறீங்கன்னு பார்த்தா உங்க கூடவே இருந்த பார்வதியும் போட்டு உங்களை பொழகுறாங்க. தயவு செஞ்சு உங்களுக்குன்னு ஒரு இது இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு, ஸோ அதன்படி ஆடுங்க. உங்களை யாராவது இந்த மாதிரி கேட்கும் போது ஏய் என்ன இரு என்ன இரு அப்படின்ற மாதிரி திருப்பி கேளுங்கய்யா. பார்வதி மிரட்டினோன்னு போய் பம்பிட்டாருங்க. ஐயா அமித்து இது வேலைக்காவாதியா, இப்படி இருந்தா பார்வதி ஏறி நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல லிட்டரலா பார்த்தீங்கன்னா ஏ இருடா பேசிக்கிட்டு இருக்கல, ஒரு நிமிஷம் பேசிட்டு உட்கார்றா அப்படின்ற மாதிரி சொன்னா போய் உட்காந்துட்டாப்ல. அமித் என்ன 7 அடி உயரத்துல இருந்துட்டு இந்த மாதிரி பார்வதியை பார்த்து நீ பயப்படலாமையா அப்படின்ற அமித் பண்றதை பார்த்தா ரொம்ப சின்ன புள்ளத்தனமா இருக்குங்க. ஆனா அவரோட உருவத்துக்கும் அவர் பண்றதையும் பார்க்கும்போது ரொம்ப சுத்தமா மேட்சே ஆகல. அந்த மாதிரி தான் அமித் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பொறுத்த வரைக்கும் அமித்லாம் இறங்கி ஆடலாம். ஆனா ஏன் இந்த மாதிரி ஒதுங்குறாருன்னு தெரியல, ஏன் இப்படி பதுங்குறாரு அப்படின்ற மாதிரி தெரியல. இந்த ப்ரோமோ கட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாம் மாறி மாறி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆதிரை gana vinoth இவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிறாங்க.
இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா பார்வதி கானாவதி இவங்களும் கத்துறாங்க. இன்னொரு சைடில் அமித் விக்கல் விக்ரம் இவங்களும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எதுக்குடா ஏன்டா இப்படி கத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதை வச்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க முடியுது. இந்த வாரம் ஃபுல்லாக கானா வினோத் தலைமையில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கத்துறதாவே ஒரே ஃபுல் டைம் வேலையை வச்சுட்டு இருக்க போறாங்க. ஏன்னா இவரும் பார்த்தீங்கன்னா பேச விட மாட்டார் மற்றவங்கள, ஏன்னா அவரோட நேச்சர் அது. அதே மாதிரி ஆப்போசிட்ல பேசுறாங்களே அதையும் இவர் ஏற்றுக்க மாட்டாரு. அப்படின்னும் போது இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலையபரமாக போக போகுது அப்படின்றதுல மட்டும் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லுங்க, குக்கிங் டீம்ல தூக்கி அரோரா போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் உட்காந்துருக்காங்கல்ல, அதுல வந்து பார்த்தீங்கன்னா அரோரா சுபிக்ஷா இவங்கெல்லாம் தூக்கி போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் குக்கிங் டீமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இது நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த ஐடியா யார் கொடுத்துருப்பான்னு எனக்கு தெரியும், கண்டிப்பா சொல்றேன். அந்த கமருதீன் இருக்காருல்ல, அவர் தான் ஐடியா கொடுத்துருப்பாரு. மச்சி மச்சி எப்படியாவது நீ கேப்டன் ஆயிட்ட, இங்க பாரு அரோரா தூக்கி குக்கிங் டீம்ல போடு, அவ ஓவரா பேசுறா மச்சி, எல்லாத்துக்கும் வாய் பேசுறா. ஏன்னா போன வாரத்துல இருந்து கமருதீன் சொல்லிட்டு இருக்காரு, அது உண்மைதான். அரோரா வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பேசுறது, லா பேசுறது இதெல்லாம் இருக்கட்டும், வீட்டில் எல்லாம் வேலை செய்கிறாங்களா, சொகுசாக வந்து எப்படி சொல்றது, ஆக்கி வச்சா வந்து கொடி தேர்தல வேலை செய்யணுமா அப்படின்ற மாதிரி கமருதீன் போன வாரத்துலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தான். ஆனால் போன வாரமே அமித் என்ன பண்ணாரு, அவங்கள தூக்கி குக்கிங் டீம்ல போடல. அவர் இஷ்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பி கிளீனிங் டீம்லேயே போட்டார். அப்போ எனக்கு தோணுச்சு, ஓ அமித் எல்லாத்தையும் வைக்கான பேசுற, அப்புறம் எதுக்கு தூக்கி கிளீனிங் டீம்ல போட்ட அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கானா வினோத் கமருதீனுக்காக இதை பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாத பண்ணி தாங்க ஆகணும். அது எப்படிங்க இந்த விக்கல் விக்ரமும் அரோராவை மட்டும் பார்த்தீங்கன்னா குக்கிங் டீம்ல போறதுக்கு அவ்வளோ பயம். ஒரு வாரம் விக்கல் விக்ரம் குக்கிங் டீம்ல இருந்ததுக்கு அவருக்கு என்ன தெரியுமா தோணுது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு தோணுதான். ஐயா இது போன வாரம் இத்தனைக்கு பெரிய டாஸ்க் இல்ல, அதாவது எப்படி சொல்றது, ஃபுல் டைம் வச்சு கிளி கிளி கிளிக்கிற மாதிரி டாஸ்க் இல்ல. அப்போ 24/7 டாஸ்க் வரும்போது விக்கல் குக்கிங் டீம்ல போட்டா எவ்வளவு வலிக்கும். இத்தனைக்கு 6 பேர் போடும்போதே உனக்கு வலிக்குது, முக்காவாசி வேலையை கனி தான் செஞ்சாங்க, அப்படி இருந்தே உனக்கு வலிக்குது. இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், முக்காவாசி வேலை அங்க கனி செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் போதே விக்கல்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா குக்கிங் டீம்ல இருக்குது அவ்வளவு ப்ரெஷரா இருந்தது அப்படின்ற மாதிரி அவரே காலைல சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அப்ப மத்தவங்க எல்லாம் என்ன இழிச்சவாங்களா, அவனுங்க மட்டும் என்ன வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல. இதே தான் அரோரா. அரோரா வந்து பாத்தீங்கன்னா இத்தனை வாரமா குக்கிங் டீம் பக்கமே போல, யாரு டீம் பிரிக்க வந்தாலும் என்ன மட்டும் குக்கிங் டீம்ல போட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கே எடுத்து அடி அடி அடிச்சாங்க. அடிச்சும் அரோரா வந்து பாத்தீங்கன்னா அமித் டீம் பிரிக்கும் போது என்ன குக்கிங் டீம்ல போடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த பொண்ணு சொல்லிட்டு இருந்தது. அப்ப எனக்குலாம் தோணுச்சு, என்னன்னா அந்த பொண்ணு செம கிளவர்ல, அதாவது எந்தெந்த இடத்துல அதுக்கு வந்து ஒரு இது சில சப்போர்ட் தேவைப்படுதோ அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா சிரிச்சு சிரிச்சு ஒரு மாதிரி பேசி அந்த சப்போர்ட் எடுத்துக்குது. டீம் பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒருத்தவங்களை வந்து நைஸ் பண்ணி அந்த குக்கிங் டீம் போகாமல் பார்த்துக்குது. ஸோ இந்த வாட்டி அதாவது கமருதீனோட எண்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் நிறைவேற்றிருக்காரு. ஆனால் அது நல்ல விஷயம் தான். குக்கிங் டீம் போட்டோம், போயிட்டு அங்கே வேலை செய்யட்டும். ஒரு நாள் வேலை, அதாவது ஒரு வாரம் வேலை செஞ்சாதான் தெரியும் அங்கே எவ்வளோ வேலை இருக்குது, எவ்வளோ பெண்டு கழுத்து, அதே மாதிரி வேலை செய்யறதுக்கு இந்த பொண்ணு எப்படி ஓபி அடிக்குது அப்படின்னு தெரியும். ஏன்னா இது வரைக்கும் வெசல் வாஷிங் டீம் பக்கமும் போல, குக்கிங் டீம் பக்கமும் போல, ரெண்டு டீம்லையுமே இந்த பொண்ணு கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்களேன், 11வது வாரங்க இப்போ வரைக்கும் ஒரு பொண்ணு ஓபி அடிச்சிட்டு இருக்குன்னா யோசிச்சு பாருங்களேன், அப்போ எந்த அளவுக்கு கிளவரான ஒரு ஆளா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அரோரா குக்கிங் டீம்ல போட்டது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த பொண்ணு எப்படி வேலை செய்யுது, மற்றவங்க வேலை சொன்னா எப்படி அது எப்படி சொல்றது, குக்கிங் டீம்ல இருக்கும்போது நிறைய பிரச்சனை வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்ற மாதிரி குறை சொல்லுவாங்க. அந்த குறையெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்குது அப்படின்ற ஒரு கிளவர், அதாவது கிளவரா பேசுது கிளவரா பேசுதுன்றாங்களே, இப்போ இந்த பிரச்சனைலாம் வரும்போது எவ்வளோ கிளவரா அந்த டிசிஷன் எடுக்குது அப்படின்றது அப்பதான் புரியும், அப்பதான் தெரியும். ஸோ குக்கிங் டீம்ல போட்டது ஒரு நல்ல மூவ். ஆனால் கானா வினோத்தால இந்த வீட்டை ஹேண்டில் பண்ண முடியுமான்னு கேட்டால் கஷ்டம் தான், ரொம்ப கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி தோணுது. அவர் கண்டிப்பாக சொல்லணும்னா நிறைய சப்போர்ட் தேவைப்படும். ஸோ அவர் வந்து கமருதீனை கூட வச்சுக்கிட்டு இந்த வீட்டை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாருன்னா மாட்டிப்பாரு. தயவு செஞ்சு கானா வினோத்தை இப்போ எப்படி பார்வதிக்கு உனக்கும் சண்டை வருதுல, இது வந்து பார்த்தீங்கன்னா உனக்கும் பார்வதிக்கு மட்டும் இல்லை, இந்த வீட்டில் எவன்லாம் கேப்டனாக வரணும் எல்லாருக்கும் பார்வதிக்கு நடுவில் சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா பார்வதி இது வரைக்கும் ஒரு கேப்டனையும் நிம்மதியாக விட மாட்டான்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. லாஸ்ட் வீக் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அமித்தை கொஞ்சம் நிம்மதியாக விட்டுருந்தாங்க. ஏன்னா லாஸ்ட் வீக் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து ஒரு மாதிரி அந்த முட்டை பால் இதில் டைவர்ட் ஆயிட்டாங்க. இதுவே டைவர்ட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், அமித்தையும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருப்பாங்க. அது பார்வதியோட ரெகுலர் டியூட்டி. எவன் கேப்டனா வரானோ அவனை வந்து போட்டு அடிப்பேன்டா, இது வந்து இவன் அவன் பாரபட்சம்லாம் இல்லை, எவன் கேப்டனா வந்தாலும் நான் அடிப்பேன். அதாவது எப்படின்னா இப்போ அவங்களுக்கு ஒரு வேலை சொல்றாங்க, லாஸ்ட் வீக் சொன்ன மாதிரி அந்த வேலையை என்னால் செய்ய முடியாது, அவங்க ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணாங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிட்டோம், நாங்கள் ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு கிளீனிங் ஒர்க்கை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு 2 வேலை கூட்டணும், ஒரு வேளை 2 வேலைக்கு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது கொடுத்துட்டாங்களான்னு தெரியல. அக்காவால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நான் எப்படியா செய்யறது, ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சம்திங் ஏதோ முடியாது அப்படின்றது டினே பண்றாங்க அப்படின்றது மட்டும் கிளியரா தெரியுது. மிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைவ்ல பார்த்தா தான் தெரியும். நீங்க உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இந்த இடத்துல பார்வதி, gana vinoth, Amit இவங்க 3 பேருக்குள்ள ஒரு கிளாஷ் வருதுல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு இதுதான் சான்ஸ், இப்படியே கழட்டி விட்டு நவுறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? அதே மாதிரி அமித் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இவ்வளோ திட்டியும் இறங்கி போய் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க திட்டணும்னு போய் அமைதியாக உட்கார்றது இதெல்லாம் பண்ணும்போது அமித் இதெல்லாம் பண்ண வேணாம், இதுதான் சான்ஸ், இந்த டைமே 2 பேருமே விலகி வந்துட்டா பெட்டர்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பார்வதி கூடயே இருக்கட்டும், ஆனால் என்ன அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? உங்களோட கருத்து எது வந்தாலும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் கிளியராக தெரியுது, இந்த வாரம் ஒரு மாதிரி அமர்க்கலமான வாரமா இருக்க போது. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, எஸ், gana vinoth இந்த இடத்துல இந்த வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரையும் ஹேண்டில் பண்ணும்ல, அது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாப். அதுவும் gana vinoth பண்ணோம்னா அது சாதாரண விஷயம் இல்லை. எனிவேஸ் அவர் கேப்டன்சி டாஸ்க் முடிட்டோம், அதை பத்தி போடுவோம்ல, அதில் டீட்டெயிலாக பேசலாம். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.